பிஸ்னஸில் எனக்கு ஒரு பெரிய ஆர்டர் வந்துருச்சு, அதனால எனக்கு ஒரு நல்ல லாபம் வந்திருக்கு, கொஞ்சம் பணத்தை ஒதுக்கி வச்சுக்க விரும்புகிறேன், வேலையை விட்டுட்டு எனக்கு ஒரு அமௌண்ட் இருக்குது, அதை நான் முதலீடு பண்ணணும். ஸோ ஏற்ற இறக்கம் இருக்கும். அதனால ஷார்ட் டேர்மில் கேரண்டீடாக வேணும் அப்படிங்கிற பணத்தை வந்து இது மாதிரி முதலீடுகளை கொண்டு வராதிங்க. வணக்கம், Chokkalingam Palaniappan, director Prakala Wealth Private Limited. சமீபத்தில் வந்து நம்ம யூடியூப் கம்யூனிட்டியில் ஒரு போல் போட்டிருந்தோம். அதில் அதிகமாக ஓட்டு வந்தது வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக முதலீடு செய்ய விரும்புகிறீங்க அப்படின்னு போட்டிருந்தோம். அதில் அதிகமாக வந்தது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் இன்கம்காக தான் அதிகமான பேர் போட்டிருந்தாங்க, எனக்கு இன்னொரு இன்கம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த வீடியோ. நிறைய பேர் வந்து எனக்கு ஒரு மாதம் ஒரு பத்தாயிரம் ரூபா ஒரு செகண்ட் இன்கமாக வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு வேலை செய்கிறவங்களும் சரி, அல்லது இன்னும் வேலையை விட்டவங்களும் சரி, எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. இப்போ இதை விட கூடவும் உங்களுக்கு தேவைப்படலாம் அப்படிங்கிற நம்ம சொல்ல போகிற அமௌண்ட்டை டபுள் ட்ரிபிள் அது மாதிரி பண்ணிக்கோங்க, குவாட்ரிபிள் அது மாதிரி பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா இது எந்த மாதிரி சுச்சுவேஷனில் வருது? நிறைய பேர் வந்து சார் நான் வேலையை விட்டுட்டேன் அப்படிங்கிறவங்க வர்றாங்க. வேலையை விட்டுட்டேன், என்கிட்ட ஒரு அமௌண்ட் இருக்குது, அதை நான் முதலீடு பண்ணணும். இல்லை நான் சூன் ரிட்டையர் ஆக போகிறேன், அதை என்னுடைய ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் எல்லாம் வந்திருக்கு, அதை வச்சு நான் ஒரு மந்த்லி இன்கம் ஜென்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற குரூப்பும் வர்றாங்க. இது தவிர ஃபேமிலி வெல்த்து, திடுதிப்புன்னு ஃபேமிலிலேருந்து எனக்கு பிரித்து கொடுத்தது, அப்பா அம்மா பிரித்து கொடுத்தது, எனக்கு ஒரு அமௌண்ட் வந்திருக்கு, ஒரு பல்க் அமௌண்ட் வந்திருக்கு, அதை நான் Investment பண்ணணும் அப்படிங்கிறவங்களும் வர்றாங்க. கம்பெனியில் சில சமயங்களில் போனஸ் கொஞ்சம் அதிகமாக கொடுக்குறாங்க, அதை முதலீடு பண்ண வர்றாங்க. பிஸ்னஸில் எனக்கு ஒரு பெரிய ஆர்டர் வந்துருச்சு, அதனால எனக்கு ஒரு நல்ல லாபம் வந்திருக்கு, கொஞ்சம் பணத்தை ஒதுக்கி வச்சுக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் இந்த Second income ஆப்ஷனுக்கு வர்றாங்க. இன்னும் சில பேர் வந்து வந்து பார்த்து பார்த்தீங்கன்னா லார்ஜ் பார்சல்ஸ் ஆஃப் லேண்டு, வீடு, பிளாட்டு, அதை விற்றுட்டும் பணத்தை நான் கொண்டு வந்து எங்களுக்கு ஒரு மந்த்லி ஸ்டேபிள் இன்கம் வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இதை எப்படி பண்ணுறது? நமக்கு மாதம் பத்தாயிரம் வேணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இமீடியட்டாக, இது வந்து இமீடியட் Second income, இமீடியட்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபா முதலீடு செய்கிற மாதிரி இருக்கும். அந்த பதினஞ்சு லட்ச ரூபாயை மியூச்சுவல் ஃபண்டுகளில் போட்டுட்டு அதுலேருந்து மாதா மாதம் பத்தாயிரம் ரூபாய் நமக்கு சிஸ்டமேட்டிக் வித்ட்ராவல் பிளான் மூலம் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, இப்போ போடுறதுன்னு முடிவாயாச்சு. இப்போ எந்த மாதிரி ஃபண்டுகளில் போடலாம், எந்த மாதிரி கேட்டகரி ஆஃப் ஃபண்ட்ஸில் போடலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கேட்டகரி சொல்கிறேன். ஒன்று வந்து ஈக்விட்டி சேவிங்ஸ் கேட்டகரின்னு, இது வந்து அரௌண்ட் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் உங்களுக்கு வந்து பங்கு சார்ந்த முதலீடுகள் வச்சுருப்பாங்க. மீதியெல்லாம் வந்து பாண்டுகள் ஆர்பிட்ராஜில் தான் இருக்கும். செகண்ட் கேட்டகரி வந்து பேலன்ஸ்டு அட்வான்டேஜ் ஃபண்ட்ஸ்னு, இதில் வந்து ஒரு நாற்பது டு ஐம்பது பர்சன்ட் வந்து உங்களுக்கு வந்து பங்கு சார்ந்த முதலீடுகள் வச்சுருப்பாங்க. எஞ்சியது வந்து உங்களுக்கு பாண்ட்ஸில் இருக்கும். தேர்ட் கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா அக்ரஸிவ் ஹைப்ரிட் ஃபண்ட்ஸ், இதில் வந்து minimum sixty five percent equity வச்சுருப்பாங்க, ரெஸ்ட்டு வந்து பாண்ட்ஸில் இருக்கும்.
ஃபோர்த்து கேட்டகரி வந்து full equity fund. Full equity ஃபண்டில் நமக்கு உங்கள் எல்லாருக்கும் தெரியும் நிறைய கேட்டகரி இருக்குது. Multi cap, small cap, mid cap, you know large and mid cap, large cap, இது எல்லாமே இருக்குது. ஸோ இந்த நாலு கேட்டகரி ஆஃப் ஃபண்ட்ஸில் எதை வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். பட் இதில் என்ன டிஃப்ரென்ஸு அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஃபுல் ஈக்விட்டி ஃபண்டை சூஸ் பண்ணீங்கன்னா இந்த பத்தாயிரம் மாதம் மாதம் எடுத்தது போக இந்த பதினஞ்சு லட்சமும் வளர்ந்துக்கிட்டே இருக்கும் ஓவர் பீரியட் ஆஃப் டைம். ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்துருக்கும், பத்து வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இன்னும் சப்ஸ்டன்ஷியலாக வளர்ந்துருக்கும். ஸோ இது வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அதை விட கொஞ்சம் குறைவாக வளரும் அக்ரெசிவ் ஹைப்ரிட்ல, அதை விட இன்னும் கொஞ்சம் குறைவாக பேலன்ஸ்டு அட்வான்டேஜ் ஃபண்டுகளில் வளரும். ஈக்விட்டி சேவிங்ஸ் ஃபண்டில் கிட்டத்தட்ட எட்டு பர்சன்ட் நம்ம போட்ட அசல் அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும் கிட்டத்தட்ட. இப்போ ஸோ உங்களுக்கு இந்த என்ன இப்போ மாதம் பத்தாயிரம் ரூபா அப்படிங்கிறது yearly eight percent work out ஆகுது. ஸோ அது போக ஈக்விட்டி சேவிங்ஸ் வந்து லோ ரிஸ்க் கேட்டகரி அப்படிங்கிறதுனால நீங்கள் போட்ட முதல் அப்படியே இருக்கும். லாங் டேர்மில் லிட்டில் பிட் தான் வளர்ந்துருக்கும், ரொம்ப வளராது. ஸோ இப்படி போடையில் உங்களுக்கு வந்து என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இமீடியட் Second income வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து போட்ட மறு மாதத்துலேருந்தே பத்தாயிரம் ரூபாய் எடுக்க ஆரம்பிச்சிருவோம். அப்படி எடுக்க ஆரம்பிக்கையில் ஃபஸ்ட்டு டுவெல் மந்த்ஸுக்கு வந்து ப்ராஃபிட் இருந்துச்சுன்னா ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் வரும். அப்புறம் பதிமூணாவது மாதத்துலேருந்து ப்ராஃபிட் வந்து லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் அண்டரில் வந்துடும். வந்த பிறகு அதுக்கு பத்து பர்சன்ட் தான் வரி லாபத்துக்கு. Plus up to one lakh of profit per year per person வந்து டேக்ஸ் ஃப்ரீயாகவும் இருக்கும். ஸோ இதெல்லாம் இதில் உள்ள உங்களுக்கு அட்வான்டேஜ். இது வந்து அஃப்கோர்ஸ் டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இல்லை வரையில் mutual fund investments are subject to market risk. So ஏற்ற இறக்கம் இருக்கும். அதனால ஷார்ட் டேர்மில் கேரண்டீடாக வேணும் அப்படிங்கிற பணத்தை வந்து இது மாதிரி முதலீடுகளில் கொண்டு வராதிங்க. என்னால் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்க முடியும், எனக்கு ரிவார்டு அதிகமாக வேணும், வளர்ச்சி அதிகமாக இருக்கணும், டேக்ஸுக்கு குறைவாக இருக்கணும், ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கணும், லிக்விடிட்டி இருக்கணும், இது எல்லாமே எனக்கு சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா mutual funds is one of the best routes available. So அந்த உடனடி Second income வந்து பதினஞ்சு லட்ச ரூபா போட்டிங்கன்னா பத்தாயிரம் ரூபா கிடைக்கும். உங்களுக்கு எதுவும் ஹெல்ப் தேவைப்பட்டுச்சுன்னா please feel free to get in touch with us. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.